வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமைக்கான முன்பங்கு சந்தை பகுப்பாய்வு. என்னோடய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் டே மார்க்கெட் எப்படி இருந்துச்சு, ஸோ கரண்ட்டு இன்னைக்கு டேக்கான மார்க்கெட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம டே பை டே வந்து அனலைஸ் பண்ணி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்களும் இந்த வீடியோ வந்து இனிமேல் டெய்லி வந்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளோட சேனலை வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த லைக் பட்டனை தட்டிட்டு ஸோ நம்மளுக்கு சப்போர்ட் வந்து கொடுத்தீங்கன்னா ஸோ நீங்களும் நம்மளோட சேனலை வந்து டெய்லி வந்து சேனலில் வரக்கூடிய வீடியோ வந்து டெய்லி வந்து பார்க்க முடியும். ஸோ இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு க ஃபண்டமெண்டலி ஒரு ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷன் அண்ட் டெக்னிக்கல் லெவல்ஸ் என்ன பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு டே பை டே வந்து தெரிஞ்சுக்கிறனால உங்களால் ஒரு பர்ஃபெக்ட் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் வந்து பண்ண முடியும். சரிங்களா? So let's move on the previous day report. So Indian இண்டிசஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரைடே வந்து எப்படி கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்லைட்லி வந்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸ் அண்டு சம் இண்டெக்ஸ் பாசிட்டிவாக இருக்குது, சம் இண்டெக்ஸ் நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி பேங்க் தான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு குட் மூவ்மெண்ட் கொடுத்து ஒரு four hundred thirty two points வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஐடி செக்டரை பொறுத்தளவுக்கு டோட்டலி நம்மளுக்கு வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நிஃப்டி மிட் கேப் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா point five six percentage positive வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. நிஃப்டி ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஃப்ரைடே வந்து ஓவரால் எஃப்ஐஐ டேவோட ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணுற அளவுக்கு thousand six five thousand six hundred and fifty nine crores வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க எஃப்ஐஐ. டிஐயை பொறுத்தளவுக்கு three thousand three hundred and seventy crore வந்து பார்த்திங்கன்னா நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ this week some இம்பார்ட்டண்டான வீக். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா டிசிஎஸோட குவார்ட்டர் ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து பன்னெண்டாந்தேதி வந்து வர இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப இம்பாக்ட் பண்ணக்கூடிய ஒரு வீக். ஸோ ஸ்டடியில் வந்து பன்னெண்டாந்தேதி வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸோட ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து this week இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வெனஸ்டே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா யூஎஸோட இன்ஃப்ளேஷன் அண்ட் இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் ஃபெப்ரவரி மந்த்து எப்படி இருக்குது, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான டேட்டா வந்து இந்த வீக் வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து நடக்க இருக்குது. சரிங்களா? ஸோ இப்படி ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து சம் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணும். ஸோ இன்ஃப்ளேஷன் ரேட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சம் சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யூஎஸோட ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான கான் பாசிபிலிட்டிஸ் வந்து கிடையாது. பட் இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஈவெண்ட் கம்ப்ளீட் ஆனதான் கன்ஃபர்மேஷனே வந்து நம்மளால் கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட்டோட இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு கிஃப்ட் நிஃப்டி நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து சாட்டர்டே மார்னிங் வந்து த்ரீ ஓ கிளாக் வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளால் நிஃப்டி ஃபிஃப்டியில் எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஸோ நம்மளுக்கு இன்னைக்கு மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து கிஃப்ட் நிஃப்டி எந்த மாதிரி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து சம் இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணும்.
Dow Jones, Nasdaq, so S and P five hundred எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஒன்றே ஒன்று தான், யூஎஸோட ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனை பேஸ் பண்ணி ஸோ எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கமாடிட்டிஸ் நம்மளுக்கு ஸ்லைட்லி நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. Below one below point one zero percentage வந்து நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு Axis bank, H D F C bank A D R வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. மற்ற ஆல் ஏடிஆர்ஸ் நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதுவும் ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் ஒன் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. And overall top gainer top லாசர்ஸை பொறுத்தளவுக்கு ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் அண்ட் கோட்டாக் பேங்க்லாம் டாப் கெய்னராக வந்து இருந்திருக்காங்க. டாப் லாசர்ஸாக பார்த்தீங்கன்னா எல்என்டி, பஜாஜ் ஆட்டோ, கேரஷம், ஸோ அண்ட் அல்ட்ராடெக், ஸோ இவங்களாம் வந்து டாப் லாசர்ஸாக வந்து இருந்திருக்காங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே மென்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் நம்மளுக்கு பழையபடி அதோட லெவல் வந்து மூவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால பேங்க் நிஃப்டி வந்து நல்ல ஒரு க்ரோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அதை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. சம் இம்பார்ட்டண்டான பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நியூஸை பேஸ் பண்ண அளவுக்கு அதானி கிரீன் வந்து ஒரு one point five lakh crore வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? ரினியூவபிள் எனர்ஜியில் எனர்ஜியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருக்குது. அதானோட க்ரீன் எனர்ஜியோட ஷேர்ஸ் வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருக்குது. ஒரு two thousand to two thousand five hundred வரையும் அதான் க்ரீன் எனர்ஜி வந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. இது one of the positive news positive news for Adani Green Energies. Okay, so ஒரு intraday or long term swing trade பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகே, இந்தியா டு அதாவது இந்த யூரியா அப்படிம்போம். ஸோ அக்ரிகல்ச்சர் செக்டரை பொறுத்தளவுக்கு ஒன் ஆஃப் the negative, ஆனால் எக்கானமிக்கலை பொறுத்தளவுக்கு one of the positive. So India வந்து ஒரு இண்டிபெண்டாக வந்து வந்துட்டு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஏற்கனவே வந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் ஒன்று தான் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதாவது எதை ஸ்டாப் பண்ண ஐடியா பண்ணியிருக்காங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து யூரியா வந்து இன்னுமே வந்து இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதான் இம்போர்ட் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ட்டு மன்சுக் மாண்டவியா மாண்டவியா வந்து இந்த டேட்டா வந்து பப்ளிஷ், அதாவது இந்த நியூஸை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இது one of the negative for currently வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர். ஆனால் ஃபியூச்சரை பொறுத்தளவுக்கு one of the positive. So யாராவது இந்த யூரியா வந்து இம்போர்ட் பண்ணி அதை வந்து நம்மளுக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப ஸோ அந்த பர்டிகுலர் கம்பெனிஸோட ஸ்டாக் வந்து நம்மளுக்கு ஒரு டவுன் ட்ரெண்டில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஓகே, இந்த ஃபார்மர் வார்பர்க் பிங்கஸ் அப்படிம்போம். ஸோ இவர் வந்து ஒன் ஆஃப் the institution, அதாவது இந்தியாவை பொறுத்தளவுக்கோ வேர்ல்டு லெவலில் பொறுத்தளவுக்கோ இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர்ஸ். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேபிட்டல் க்ளோஸ் டெப்ட் ஃபண்டை வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் க்ரோர் வந்து க்ளோஸ் பண்ணுறதா ஒரு வந்து நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து எந்த கம்பெனியில் வந்து ஸ்டாக் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களோ ஸோ அதுலேருந்து கேபிட்டல் வந்து க்ளோஸ் பண்ணுறதா வந்து ஒரு நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு பார்த்துட்டு ஸோ எந்தெந்த கம்பெனிலாம் ஸ்டாக் வந்து வாங்கி வச்சிருந்தாங்கன்னா அந்த கம்பெனியில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா ஸோ நீங்களும் வந்து அதை க்ளோஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு ஃபைனலாக கிடச்சிருக்கக்கூடிய ஒரு important news. Okay, so and this வீக்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து ஈவெண்ட் அண்ட் நியூஸ்லாம் சொல்லியாச்சு. So and let's move on the technical analysis. Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான long term levels என்ன, ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. நம்ம லாங் டேர்ம் அனலைஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட் சம் கன்ஃபர்மேஷன்லாம் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ நம்மளுக்கு தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹேங்கிங் மேன் கேண்டில் அப்படிம்பாங்க, ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னில். ஸோ அந்த கேண்டில் வந்து க்ரியேட் பண்ணி எனக்கு ஒரு மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஒரு பொசிஷனில் வந்து மார்க்கெட் வந்து எனக்கு ஒரு சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ஃபர்தராக இப்போ மார்க்கெட் நெக்ஸ்ட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த பர்டிகுலர் லெவலை ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு expectation. Market already selling pressure கொடுக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் வந்து ரீச் பண்ணியிருக்கு. பட் இந்த ரெசிஸ்டன்ஸ், அதாவது இருபத்தி ரெண்டு ஏழ்நூறு ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட கன்ஃபர்மேஷன். சரிங்களா? இந்த ரெசிஸ்டன்ஸில் ப்ராப்பரான பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து நியூ ரெசிஸ்டன்ஸை க்ரியேட் பண்ணும். இருபத்தி மூணாயிரத்தி நாற்பது வரையும் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ தான் நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் லாங் டேர்ம் லெவல். அப்போ ஷார்ட் டேர்மை பொறுத்தளவுக்கு நம்மளோட ட்ரேடிங் நீங்கள் எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி மார்க்கெட் வந்து எனக்கு ஒரு குட் சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து தான் மார்க்கெட் எனக்கு அதிகமாக வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ அதை பொறுத்தளவுக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக இப்போதைக்கு ஆக்ட் ஆகிட்டு இருக்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டில் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ அப்போ எகைன் இங்கேருந்து போச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு என்னோட ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ அதை பிரேக் பண்ணுச்சுன்னா ஆல் டைம் ஹையை போய்ட்டு டச் பண்ணிடும். ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழ்நூறு இருபத்தி ரெண்டு ஏழ்நூறு நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதோட நம்மளோட டார்கெட்டை வந்து புக் பண்ணிட்டு வெளியே வரலாம். பட் அகைன் இவங்க வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து போகுது அல்ல இதை பிரேக் பண்ணுது ப்ராப்பரான அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு வந்து நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக நான் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ்க்கு வந்து வச்சுருக்கேன். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஆல் டைம் ஹையை டச் பண்ண ஒரு லெவலுக்கு வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் டேஸே வந்து சொல்லியிருந்தோம். என்ன கன்ஃபர்மேஷன் கொடுத்தோம்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் நல்ல ஒரு க்ரோத்தாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் அதில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடச்சுன்னா நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துட்ருக்கு. அதனாலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் நல்லா வந்து க்ரோ ஆகிட்டுருக்கு. இப்போ என்னோட நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நாற்பத்தி எட்டு அறநூறு வந்து ஒன் ஆஃப் the ரெசிஸ்டன்ஸாக வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கு. அப்போ இதை பிரேக் பண்ணால் நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை கிரியேட் பண்ணுமானா கண்டிப்பாக கிரியேட் பண்ணும். ஸோ அது எந்த ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஏழ்நூறு டு எட்நூறு வந்து அதுக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸாக எனக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. இங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கலாம். அது எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு இரநூறு டு நாற்பத்தெட்டாயிரம் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் இதை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப நாற்பத்தி ஒம்பது ஐநூற்றி எழுபத்தி மூணு வந்து போகலாம். நாற்பத்தி ஒம்பது ஏழ்நூறு வந்து ஃபைனல் ரெசிஸ்டன்ஸை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட ஒரு ஒன் சைட் வேஸ் க்ரோத்தை வந்து கொடுக்குது. அதாவது ஒரு நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பையிங் ப்ரெஷரில் வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் போயிட்டுருக்கு.
ஓகேங்களா? இப்போதைக்கு நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாற்பத்தெட்டு அறநூறு டு அறநூற்றி நாற்பத்தி மூணு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஷார்ட் டேர்ம் லெவலுக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணால் ஃபர்தராக நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து மார்க்கெட் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு சப்போர்ட் வந்து ஒரு குட் சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ஒருவேளை மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு முந்நூறு டு இரநூத்தி எண்பது இரநூத்தி எழுபது அந்த லெவலுக்குள்ள மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Fin Nifty index. Okay, so Fin Nifty இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பையிங் ப்ரெஷரில் வந்து மூவ் ஆகிட்டு, ஸோ இதுவும் நம்மளுக்கு ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ண போயிட்டுருக்கு. இப்போதைக்கு என்னோட நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுங்கிறப்ப அந்த ஆல் டைம் ஹை தான். அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி அறுபது அதுக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ், இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு அதுக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு ஃபஸ்ட்டு ஆல் டைம் ஹை நம்மளுக்கு ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் பிரேக் பண்ணி ஆகணும். ஸோ அதை ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் லெவலோட confirmation Bank Nifty Fin Nifty சேமாக தான் நம்மளுக்கு வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா இருபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது வந்ததுக்கப்புறம் ஒரு செல்லிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போகலாம் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஒரு வேளை நம்மளுக்கு அதை பிரேக் பண்ணிச்சுன்னா ஆல் டைம் ஏ பிரேக் பண்ணிடும். ஓகே, ஸோ இந்த லெவலை வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அண்டு ஓவரால் சம்மரியை பேஸ் பண்ண அளவுக்கு ஃபண்டமெண்டலி சம் இம்பார்ட்டண்டான ஈவெண்ட்ஸ்லாம் this week வந்து இருக்குது. ஸோ அதை ஜஸ்ட் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. அண்ட் டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு பையிங் ப்ரெஷருக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் ரெடியாக நிற்கிது. அண்ட் டெக்னிக்கல் கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு ஒரு செல்லிங் ஏரியா வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ணியிருக்கு. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து எலெக்ஷன் இருக்கனால ஸோ மார்க்கெட் வந்து கீழே இறங்க விடாமல் கொண்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஓரளவு நம்மளுக்கு பையிங் ப்ரெஷர் இல்லைனா ஒரு சைட் வேஸ்லேயே மார்க்கெட் வந்து மூவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து பில்ட் பண்ணுவாங்க கவர்மெண்ட். சரிங்களா? ஸோ நடத்துகிறவங்க வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி சம் வாலட்டைல் வேணால் கிடைக்கலாம். பட் மார்க்கெட்டோட க்ரோவை பொறுத்தளவுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப்டர் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு மோடி கவர்மெண்ட் வந்தாங்கன்னா ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் என்ன தேர்ட்டி தௌசண்ட் வந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உடனே எல்லாம் அது வந்து ஃபியூச்சர் க்ரோத். சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய datas. So and I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, thanks for watching. Thank you.